ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தேர்வு மிகவும் அருமையானது. எனக்கு மிகவும் பிடித்த எண்ணை தான் நீயும் உனக்கு பிடித்தது என்று தேர்வு செய்திருக்கிறாய். என் குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கு பிடித்த இந்த எண்ணை வைத்தே நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்று நிச்சயமாக வெளிப்படையாக உனக்கு தெரிவிக்கிறேன். என் தங்கமே, ஆனால் எனக்கு என்னவென்றால் என் குழந்தையின் தேர்வானது மிகவும் நன்றாக இருக்கும்போது என் குழந்தை உனக்கு இத்தனை பிரச்சனைகள், இத்தனை சோதனைகள் ஏன் என்று உன் அம்மா எனக்கே சந்தேகம் எழுந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த எண்ணிற்குரிய என் தங்க பிள்ளை வாழ்க்கையில் சோதனைகள் என்பது அளவாக இருக்காது. இருந்தாலும் அதனை எதிர்கொள்ள வேண்டிய சக்தி உனக்குள் இந்த வராகி அம்மா கொடுத்திருப்பேன். அதையும் மீறி நீ எல்லா பிரச்சனைகளையும் அனுபவிக்கிறாய் என்றால் உனக்குள் தைரியம் குறைவாக இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். தைரியமாக நீ எதையும் எதிர்கொள்ளாமல் பின்வாங்கி விட்டாயோ என்று உன் தாயானவள் நான் நினைக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் மிகவும் எளிதாக தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள்தான். எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு என்பது உன்னுடைய பிரச்சனைகளுக்கு இருக்கிறது. என் குழந்தையே, அது என்ன தீர்வு என்பதை அறியப்படாமல் நீ இருந்து விட்டாய் என்று நினைக்கிறேன். என் தங்கமே, இப்பொழுது நீ விழித்துக்கொள். என் தங்க பிள்ளையே, நீ மிகவும் அருமையான குழந்தை. எல்லோருக்குமே எல்லா உதவிகளையும் மனமுகந்து செய்யக்கூடிய எண்ணங்களை கொண்ட குழந்தை. என் தங்கமே, உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது என்ற எண்ணம் மனதில் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய குழந்தை. நாம் நன்றாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை. என் தங்கமே, உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் அத்தனை சோதனைகளையும் மிக எளிதாக நீ எதிர்கொள்ளக்கூடிய தன்மை உனக்குள் இருக்கின்றது. நீ எதையோ நினைத்து பயந்துதான் இத்தனை சோதனைகளையும் தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று உன் தாயானவள் எனக்கு நன்றாக புரிந்துவிட்டது. என் தங்கமே, நீ பொறுத்திருந்த காலம் எல்லாம் போதும். இனிமேலும் இதையெல்லாம் நீ தாங்கிக் கொள்ள வேண்டாம். உனக்கு நல்ல தீர்வினை தருவதற்கு உடனே வந்து விட்டேன். நீ இதுவரை எடுக்காத முயற்சிகளை எல்லாம் இனிமேல் எடுத்துவிடு. உனக்கு எல்லாத்தையும் நான் தர காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் நல்ல பலனை தருவதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ நினைக்கின்றாய் நான் நினைப்பது ஒன்று, எனக்கு நடப்பது ஒன்றுமாக இருக்கிறது.
நான் எடுக்கின்ற செயல்களில் வெற்றி பெற்று விடுவோம் என்று நான் நினைத்து காத்து கொண்டிருக்கின்ற வேளையில் அந்த வெற்றியானது என்னை விட்டு விலகி சென்று விடுகிறது என்று என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அந்த வேதனை எனக்கு நிச்சயமாக புரிகின்றது. என் தங்கமே, உன்னுடைய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் உன் மன தைரியமின்மைதான். என் தங்கமே, அந்த தைரியத்தை உனக்கு நான் இனிமேல் அள்ளி அள்ளி கொடுக்கிறேன். உனக்கு அப்படியும் தைரியம் வரவில்லை என்றால் இந்த வராகி அம்மா உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கைதான் உனக்கு தைரியத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. சொல்லிவிட்டேன் என்பதற்காக நம் தாய் நம்முடன் இருக்கிறாள் என்று சாதாரணமாக எண்ணி விடாதே. இந்த வார்த்தையை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. தெய்வங்களிலேயே நான் போர் செய்தவள் என்பதை நீ மறந்து விடாதே. அதுவும் நான் பெண் என்பதையும் நீ மறந்து விடாதே. இத்தனை தைரியம் கொண்ட என்னை வணங்குகின்ற என் குழந்தை நீ. ஆனால் நிச்சயமாக வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் நீ தைரியத்தோடு எதிர்கொள்ள வேண்டும். எதிர்ப்பவன் எவனானாலும் அவனை நீ எதிர்த்து நிற்க வேண்டும். உன்னை கண்டு அவன் பயப்பட வேண்டுமே தவிர அவனை கண்டு நீ பயந்து ஓடக்கூடாது. நமக்கு அவர்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் கண்டு பயம் வருகின்றதே என்ற எண்ணம் உனக்குள் ஒருபோதும் வரக்கூடாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி நான் வந்து விட்டேன். நீ எதற்காகவும் யாருக்காகவும் பயம் கொள்ளாதே. உன் தைரியத்தை ஒருபோதும் இழந்து விடாதே. நீ உச்சத்தை தொட பிறந்த குழந்தை என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய ராசி நீ எப்பொழுதுமே உச்சத்தில்தான் நிற்பாய். உனக்கு பிடித்த எண் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி பிடிக்கக்கூடிய எண் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கையில் இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உன்னுடைய விதியோ வேறு எதுவுமோ காரணம் இல்லை. நீ மட்டும்தான் காரணமாக இருந்து கொண்டே இருக்கிறாய். இனிமேலாவது உன்னை மாற்றிக்கொள்ள நீ முயற்சி செய்துவிடு. என் தங்கமே, உன்னுடைய மாற்றம், உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற திருப்பம், இவையெல்லாம் உன்னை இதுவரை இருந்த நிலையை விட நல்ல நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தி சென்றுவிடும். நீ இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் அதில் நிச்சயமாக ஒரு தீர்வு உனக்கு கிடைத்துவிடும். நான் ஏன் இப்படி இருந்தேன் என்று நினைக்கின்ற அளவிற்கு நிச்சயமாக பல மாற்றங்களை நீ எதிர்கொள்ளப் போகின்றாய். உன் வராகி அம்மா நான் வருகிறேன். உன்னை நல்லபடியாக நல்ல வழியில் வழிநடத்தி செல்வதற்கு நான் வருகிறேன். என்னை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. எனக்கும் பிடித்ததை நீ தேர்வு செய்ததால் உன் தாயானவளுக்கு மிகவும் பிடித்த செல்ல குழந்தையாக நீ மாறிவிட்டாய் என்பதை மறந்துவிடாதே. உன் தாயானவள் உன்னோடு பயணிக்க ஆசைப்படுகிறேன். நீ என்னை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் உன்னுடன் வரவேண்டும்.
வரவேண்டாம் என்று நீ நினைத்தாலும் சரி, நான் உன்னுடன் நிச்சயமாக இருப்பேன். நான் உன்னுடன் நிச்சயமாக வருவேன். உன்னுடைய வெற்றியில் நான் நிச்சயமாக பங்கெடுத்து கொள்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி இந்த வராகி ஆனவளின் என்னுடைய துணை உனக்கு எப்போதும் இருக்கும். உன்னை விட்டு நீங்காது என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, இதுவரை உனக்கு என்மேல் சிறிதேனும் சந்தேகம் இருந்தாலும் இனிமேல் அந்த சந்தேகம் உனக்கு தேவையில்லை. ஏனென்றால் நீயே அதிலிருந்து வெளிவரப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் அப்படிப்பட்டதாக இருக்கப் போகிறது. உன் தாயானவள் உனக்காக தீர்மானித்தது எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் இனி நீ நிச்சயமாக நல்லதை மட்டும்தான் காணப்போகின்றாய். யாரெல்லாம் உனக்கு என்ன கெடுதல்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள், அதுவெல்லாம் அவர்களின் வாழ்க்கையில் அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். அதுவும் உன் கண்முன்னே நடக்கப் போகிறது. உன் தாயானவள் அதனை உனக்கு நடத்தி காட்டப் போகிறேன். அந்த நேரம் கூடி வந்துவிட்டது என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேலும் அழுது கொண்டு இருக்காதே. என்ன நடக்குமோ, நம் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற எண்ணத்தை முதலில் விட்டுவிடு. நீ தேடி வந்தது இந்த வராகியை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நான் என்றைக்குமே என் குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும். என் குழந்தைகள் நல்ல நிலைக்கு செல்ல வேண்டும். என் குழந்தைகள் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை போக்க வேண்டும். என் குழந்தை தைரியமாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும்தான் கொண்டிருப்பேனே தவிர எனக்கு வேறு எதுவும் சிந்தனைகள் இல்லை. அதுபோல என் குழந்தை உனக்கும் அதே சிந்தனைதான் இருக்க வேண்டும். எப்படி முன்னேற வேண்டும், என்ன செய்ய வேண்டும், யாரை நாட வேண்டும், எப்படி தேட வேண்டும் என்ற சிந்தனைகள் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்குள் வேண்டாம். நல்ல வழியினை நான் காண்பிக்கிறேன். அதில் பயணிக்க வேண்டியது என் குழந்தை உன்னுடைய கடமையாக இருக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கிடைக்கும் நேரம் நிச்சயமாக நீ இந்த வராகியை நினைத்து பார்ப்பாய். நம் தாயானவளை தவிர இதனை நமக்கு வேறு யாராலும் செய்துவிட முடியாது என்ற எண்ணம் உனக்குள் அப்போது தோன்றும். உன் தாய் பேசிக்கொண்டிருக்கிறாள், வாக்கினை தந்து கொண்டிருக்கிறாள், ஏதோ செய்கிறாள் என்று நினைத்து நீ என்மேல் நம்பிக்கை இல்லாமல் இதை எதிர்கொள்வாயானால் நிச்சயமாக நடக்குமா நடக்காதா என்பதற்கு நான் பொறுப்பல்ல. என்னை முழுமையாக நம்பியும் என்மேல் முழுமையாக அன்பு வைத்திருக்கின்ற குழந்தைக்கு நிச்சயமாக நான் செய்து தந்து விடுவேன்.
என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ என்னை சோதித்து பார்க்க நினைத்தால் நான் உன்னை சோதித்து பார்ப்பேன் என்பதை மறந்து விடாதே. நம்பிக்கை என்பதை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உன் தாயானவள் எப்படி என் குழந்தை உன்னை நம்புகிறேனோ நீயும் என்னை அதுபோல நம்பிக்கையோடு பார். உனக்கு தேவையானதை எல்லாம் நான் உனக்கு செய்து தந்து விடுவேன். உன்னை வாழ்க்கையில் உயர்த்துவதே என்னுடைய லட்சியம். நீ வாழ்க்கையில் உயர்ந்து செல்ல வேண்டும் என்பதே உன்னுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். இந்த வராகியானவள் நிச்சயமாக உன்னை தேடி வருவாள். உனக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து தருவாள் என்ற நம்பிக்கையோடு இரு. இந்த வராகி உனக்கு தேவையானதை செய்து தருவதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தையின் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அள்ளி அள்ளி கொடுத்திடுவேன். என் செல்ல பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக உண்டு. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.